நண்பா, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு தக்லைஃப் படத்துலேருந்து இன்றைக்கி ஒரு ட்ரைலர் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த ட்ரைலருக்கான ஒரு சில விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம தக்லைஃப் படத்துலேருந்து அந்த படத்துக்கான ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அண்ட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அண்ட் நம்ம கமல்ஹாசனும் சிம்புவும் வந்து ஒன்றா இருந்து அதுக்கப்புறம் ஒரு சில காரணங்களால் ச சண்டை போடுற மாதிரி வந்து ட்ரைலரில் காமிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஆயிரம் கோடி அடிக்கும் அப்படின்றதுன்னு ஃபேன்ஸ் மத்தியில் வந்து ரொம்ப ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரைலருக்கு அப்புறம் இந்த படத்துக்கான ஹைப் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பட் இப்போ ரீசன் இப்போ என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த படம் வந்து எப்பவுமே வந்து எந்த படத்தையும் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் போனால் தான் வந்து ஆக்சுவலாக அந்த படம் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோன்னா அந்த படம் சொதப்பிடும் அப்படின்னு தான் சொல்லப்படுறாங்க. ஸோ இந்த படம் வந்து கண்டிப்பாக ஆயிரம் கோடி அடிக்கும்னு சொல்லி நிறைய ஆக்டர்ஸ் சொல்லி கேட்டிருக்கோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மணிரத்னம் அண்ட் கமல்ஹாசனுமே வந்து இந்த படத்துக்கான நிறைய உழைப்பு போட்டிருக்காங்க ஆயிரம் கோடி அடிக்கிறதுக்கு. ஸோ யார் யாரெல்லாம் இந்த படத்தை எஃப்டிஎஃப்எஸ் பார்ப்பீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அண்ட் இந்த படத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நன்றி நண்பா.